காலையில் வந்து சாப்பாடு கேட்பாங்க. இன்றைக்கி அவங்க எடுத்துக்கிட்டு வரும்போதே ஒரு நாய் வந்துருச்சு. அதை துரத்திட்டு இவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கே போனாங்கன்னே தெரில. ஒன்பது மணிக்கு இங்கே கையெழுத்து போடுறதுக்கு வந்துட்டாங்க. இவங்களுக்கு சாப்பாடு நான் இப்போ பாருங்கள் ஒரு மணி இன்ன வரைக்கும் பார்த்துட்டு இப்போ கொண்டுட்டு வந்து இங்கே வைக்கிறேன். நீ சாப்பிட்டு மீதி அவங்ககிட்ட கொடுறா கருவா பாப்பா. நான் மூணு பிளேட்லாம் தூக்கிட்டு வர முடியாது, சாப்பாடு மட்டும்தான் எடுத்துகிட்டு வர முடியும். பாருங்கள், இதில் நிறையா கொண்டுட்டு வரணும். ஆ கருவா சாப்பிட்டா, நீ வந்து சாப்பிடுவா. வாசிவா, விஜய் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டான். வாசிவா. ஏண்டா இந்த ஒன்பது மணிக்கு வந்து இங்கே கையெழுத்து போடலன்னா பிரதமர் மோடி என்ன உன்னை பிடிச்சி திகார் ஜெயிலில் போட்டுருவாரா? ஆ இல்லை பாளையங்கோட்டை, சேலம், வேலூர் இந்த மாதிரி யாராவது போ பிடிச்சி போட்டுருவாங்களா? அப்படி வரீங்க, இப்படி ஜிலு ஜிலு ஜிலுன்னு வாழ்கிறீங்க. ம் சாப்பிட்டு போய் ஆ கிடந்துக்கோ, நல்லா கிடந்துக்கோ. ஆ படுத்தாச்சா? டேய் எந்திரிச்சு வாடா, எந்திரிச்சு வந்து சாப்பிடு சிவா. விஜய் சாப்பிட்டான், நீ வா, எந்திரிச்சு வா. அவன்லாம் இருந்து கரெக்டாக கேட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் வரான். பாரு, அவன் அங்கே இருக்கிறான் பாரு, அங்கே நின்றுட்டு இருக்கிறான் பாரு. ம் எந்திரிச்சு வா சிவா, எந்திரிச்சு வா சிவா, எந்திரிச்சு வா சிவா. கிழவ சிவா, வயசாகி போச்சு. ஒன்றும் அவன் சாப்பிட்டு விட்டதில் ஒன்றும் தோசை முடிச்சிக்காது. சாப்பிட்டு பிளேட்டு கூட நான் எடுத்துகிட்டு போகணும். நான் தோப்பு கோட்டிக்கெல்லாம் நடந்துட்டு இருக்க முடியாது. உன்ன மாதிரி எனக்கு என்ன நாலு காலாக இருக்குது, நாலு காலாக இருக்குது பொழுதுனிக்கு நடந்துட்டு இருக்கிறதுக்கு. நான் எத்தனை நட நடக்கிறது? ம் மூந்து பார்த்து சாப்பிட்டு பார்த்து தயிர் தாண்டா போட்டிருக்கிறேன், சாப்பிட்றாப்பா. நான் சொன்ன மாதிரி நான் கேட்குறதா இருக்குது. ம் ம் சாப்பிட்ற லட்சணத்தை பாரு. நீ இன்னைக்கு பொழுதுனிக்கு சாப்பிடு. பையனாடா நீலாம் பாரு, அது சாப்பிட்டு போய் நீட்டாக நீண்டு விட்டுக்குச்சு. கருவா பாப்பா, கருவா. வேறுபட்ட வாழ்க்கை உங்களுக்கெல்லாம். குழு குழு குழுன்னு வாழ்கிறாங்களே. ம்.